ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு உட்பட்ட காரகத்துவ தெய்வங்களாக காவல் தெய்வத்தை சொல்லியிருப்பார்கள். இப்ப நீங்க சொல்லுவாங்க, ஐயனாரிடம் பொய் சொல்லாதீர்கள், கருப்பண்ண சுவாமியிடம் பொய் சொல்லாதீர்கள், காளி தேவியிடம் பொய் சொல்லாதீர்கள் சொல்லுவாங்க.
ஐயனார் கருப்புசாமி. பொய் சொல்.
ஏன் இந்த கோவில் எல்லாம் காவல் தெய்வமாக ஊருடைய எல்லையில் வைக்கப்பட்டது?
ம்.
ஏன் அங்க இரும்புல வந்து அருவா அது மாதிரி எல்லாம் கொடுக்கப்பட்டது?
ஆமா.
அப்ப சனியை பத்தி பேசும்பொழுது சனிக்குரிய பொருட்கள் இந்த பூமியில் இருக்குது, அதனாலதான் ஆபத்து உனக்கு வரும்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதிட துறையும் ஜோதிடர்களும் இந்த இடத்துல சனியுடைய சுபத்துவத்திற்கும் பாபத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் அவர் ஒருத்தருக்கு நன்மையா தீமையானவரா என்று முடிவு செய்ய முடியும் என்ற தெளிவான நிலைக்கு வருவது கிடையாது. அப்ப இந்த இடத்துல நம்ம அடிப்படையில ஒண்ணு புரிந்து கொள்ள வேண்டும். விதியினுடைய இயக்கம் ஒரு மனிதனுக்கு சரியாக இருக்கிறது என்றால் அவருடைய ஜாதகத்தில் சனியோடு குரு பார்வை மட்டும் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேம்மா. இந்த அப்பா அம்மா நம்மளை உருவாக்கக்கூடிய ரெண்டு கிரகம் இருக்கு இல்லையா, சூரியன் சந்திரன் இருக்கு இல்லையா, ஒண்ணு வலது மூலை இன்னொன்னு இடது மூலை.
ஆமா.
சூரியர் சந்திரர் யாரு ஒருவருக்கு சரியாக இருக்கிறதோ அவருடைய உடலும் மனமும் உயிரும் மேன்மை அடைந்த ஜாதகம். உயிரும் உடலும் மனமும் மேன்மை அடைந்த எந்த ஜாதகருக்குமே நவகிரகங்கள் வேலை செய்யாது. அப்ப உயிரும் உடலும் மனமும் மேன்மை அடைந்து ஒருத்தருக்கு நிக்கணுன்றதுனாலதான் நாம வந்து தெய்வ வழிபாட்டை இங்க கொண்டு வந்து நிறுத்துகிறோம்.
கண்டிப்பா.
அதனாலதான் இந்த இடத்துல மாதா பிதா இவங்க ரெண்டு பேரும் உயிர் உடம்ப கொடுக்கறாங்க. அந்த உயிர் உடம்ப கொடுத்ததுல எது சரி எது தப்புன்றத குரு புரிய